அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை தேவன் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக நாம் இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு சோஸ்திரம் அப்பா. வேதத்தை வாசிக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும் அப்பா. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். நல்லதொரு நாளைக்கான கிருபை செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற எங்கள் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென். இன்றைய நாளிலும் நாம் ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பது வரை நாம் வாசிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல் பதினெட்டு ஒன்றிலிருந்து முப்பது. அவன் சவுலோட பேசி முடித்த பின்பு யோனத்தானுடைய ஆத்மா தாவீதின் ஆத்மாவுடைய ஒன்றாய் இசைந்திருந்தது. யோனத்தான் அவனை தன் உயிரைப் போல நீ சிநேகித்தான். சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டிற்கு திரும்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். யோனத்தான் தாவீதை தன் ஆத்மாவை போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வையை கழற்றி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையும் கூட தாவீதிற்கு கொடுத்தான். தாவீது சவுல் தன்னை அனுப்புகிற எவ்விடத்திற்கு போய் புத்திமா புத்தியாய் காரியத்தை நடப்பித்ததினால் சவுல் அவனை யுத்த மனுஷரின் மேல் அதிகாரியாக்கினான். அவன் எல்லா ஜனத்தின் கண்களுக்கும் சவுலுடைய ஊழியக்காரரின் கண்களுக்கும் கூட பிரியமாயிருந்தான். தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்பி வந்த பின்பு ஜனங்கள் திரும்பும் போதும் ஸ்திரீகள் இஸ்ரவேலின் சகல பட்டணங்களும் வந்து ஆடல் பாடலுடன் புறப்பட்டு மேகங்களோடும் கீத வாக்கியங்களோடும் சந்தோஷமாய் ராஜாவாகிய சவுலுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள். அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று முறையாக பாடினார்கள், முறை முறையாக பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாய் இருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்க மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய் மா காய்மக்காரமாய் பார்த்தான். மறுநாளிலே தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கிற்று. அவன் வீட்டிற்குள்ளே தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது தாவீது தினந்தோறும் செய்கிறபடி தன் வா கையினால் சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். சவுலின் கையிலே ஈட்டி இருந்தது. அப்பொழுது சவுல் தாவீதை சுர சுவரோடே சேர்த்து உருவ குத்தி போடுவேன் என்று ஈட்டி அவன் மேல் எறிந்தான். ஆனாலும் தாவீது விலகி இரண்டு தரம் அவனுக்கு தப்பினான். கர்த்தர் தாவீதோட கூட இருக்கிறார் என்று தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து அவனை தன்னை விட்டு அப்புறப்படுத்தி அவனை ஆயிரம் பேருக்கு அதிபதியாக வைத்தான். அப்படியே அவன் ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருந்தான். தாவீது தன் செய்கைகள் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். கர்த்தர் அவனோட கூட இருந்தார். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். இஸ்ரவேலரும் யூத ஜனங்களும் ஆகிய யாவரும் தாவீதை தாவீதை சிநேகித்தார்கள். அவர்களுக்கு முன்பாக அவன் போக்கும் வரத்துமாய் இருந்தான். என் கை அல்ல, பெலிஸ்தரின் கையை அவன் மேல் விழட்டும் என்று சவுல் நினைத்து கொண்டு சவுல் தாவீதை நோக்கி, இதோ என் மூத்த குமாரத்தியாகிய ரோ ரேமாவை உனக்கு மனைவியாக கொடுப்பேன். நீ எனக்கு நல்ல சேவகனாய் மாத்திரம் இருந்து கர்த்தருடைய யுத்தங்களை நடத்து என்றான். அப்பொழுது சவுல் அப்பொழுது தாவீது சவுலை பார்த்து, ராஜாவுக்கு மருமகனாகிறதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜீவன் எம்மாத்திரம், இஸ்ரவேலின் தகப்பன் வம்சமும் எம்மாத்திரம் என்றான். சவுலின் குமாரத்தியாகிய மேராப் தாவீதிற்கு கொடுக்கப்படும் காலம் வந்தபோது அவள் மெகொலோத்தியனாகிய அதாரியேலுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்டாள். சவுலின் குமார்த்தியாகிய மீகாள் தாவீதை நேசித்தாள். அது சவுலுக்கு அறிவிக்கப்பட்டபோது அது அவனுக்கு சந்தோஷமாய் இருந்தது. அவள் அவனுக்கு கன்னியாய் இருக்கவும் பெலிஸ்தரின் கை அவன் மேல் விழவும் அவளை அவனுக்கு கொடுப்பேன் என்று சவுல் எண்ணி தாவீதை நோக்கி, நீ என்னுடைய இரண்டாம் குமார் குமார் குமார்த்தியினால் இன்று எனக்கு மருமகனாவாய் என்றான். பின்பு சவுல் தன் ஊழியக்காரரை பார்த்து, நீங்கள் தாவீதோடு இரகசியமா பேசி, இதோ ராஜா உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறார், அவருடைய ஊழியக்காரர் எல்லாரும் உம்மை சிநேகிக்கிறார்கள், இப்போதும் நீர் ராஜாவுக்கு மருமகனானால் நலம் என்று சொல்லுங்கள் என்று கற்பித்தான். சவுலின் ஊழியக்காரர் இந்த வார்த்தைகளை தாவீதின் செவிகள் கேட்க பேசினார்கள். அப்பொழுது தாவீது, நான் ராஜாவுக்கு மருமகனாகிறது லேசான காரியமா? நான் எளியவனும் அற்பமாய் எண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன் என்றான். தாவீது இன்னென்னபடி சொன்னான் என்று சவுலின் ஊழியக்காரர் அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது சவுல், ராஜா பரிசத்தை விரும்பாமல் பெலிஸ்தரின் நூறு நுனித்தோலினால் ராஜாவின் சத்துருக்களிடத்தில் பழிவாங்க விரும்புகிறார் என்று தாவீதிற்கு சொல்லுங்கள் என்றான். தாவீதை பெலிஸ்தரின் கையினால் விழப்பண்ணுவதே சவுலுடைய எண்ணமாயிருந்தது. அவன் ஊழியக்காரர் தாவீதுக்கு இந்த வார்த்தைகளை சொன்னபோது ராஜாவுக்கு மருமகனாகிறது தாவீதுக்கு பிரியமாயிருந்தது. அதற்கு குறித்த நாட்கள் நிறைவேறும் முன்னே தாவீது எழுந்து தன் மனுஷரை கூட்டிக் கொண்டு போய் பெலிஸ்தரின் இருநூறு பேரை வெட்டி அவர்கள் நுனித்தோலை கொண்டு வந்து தன் ராஜாவுக்கு மருமகனாகும்படிக்கு அவைகளை ராஜாவுக்கு எண்ணி செலுத்தினான். அப்பொழுது சவுல் தன் குமாரத்தியாகிய மீகாளை அவனுக்கு மனைவியாக கொடுத்தாள். கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுல் கண்டறிந்து கொண்டான். சவுலின் குமாரத்தியாகிய மீகாள் அவனை நேசித்தாள். ஆகையால் சவுல் இன்னும் அதிகமாய் தாவீதுக்கு பயந்து தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதுக்கு சத்துருவாய் இருந்தான். பெலிஸ்தருடைய பிரபுகள் புறப்பட்டு போகிற போதெல்லாம் தாவீது சவுலுடைய ஊழியக்காரர் எல்லாரை பார்க்கிலும் புத்திமானாய் நடந்து கொண்டான். அவன் பேர் மிகவும் கனம் பெற்றது. ஆமென்.
இந்த அதிகாரம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி தொடங்குகிறது, சொல்கிறது. சவுல் ராஜாவா இருக்கிறாரு. ஆனா அந்த ராஜா கோலியாத் என்னும் அந்த ராட்சதனுடன் யுத்தம் பண்ண முடியல. ஒரு சிறிய பையனாகிய யுத்தத்திற்கு இதற்கு முன்பதாக போகாத ஒரு சிறு பையன் தேவ ஆவி அவனுக்குள் இருந்ததினால் கோலியாத்தை அடித்து வெல்ல முடிந்தது. ஒரே கல், ஒரே அடி, கோலியாத் முகங்குப்புற விழுந்து செத்து போனான் என்று நாம் பார்க்கிறோம் கடந்த அதிகாரத்தில். அதை செய்தது யாருன்னா தேவ ஆவியினால் நிரம்பி இருந்த தாவீது. அப்பொழுது இந்த தாவீதுடைய புகழ் இஸ்ரவேல் முழுவதும் பரப்பப்படுகிறது. அவர் ஒரு வீரமிக்க செயலை செய்ததினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றியதினாலும் அந்த செயல் இஸ்ரவேல் முழுவதும் பறைசாற்றப்படுகிறது. அப்பொழுது யோனத்தான், சவுலின் மூத்த மகனாகிய யோனத்தான் தாவீதோடு ஒரு நல்ல நட்பு அவருக்கு உருவாகிறது. தாவீதை தன்னை போலவே இருப்பதை பார்க்கிறார் யோனத்தான். வீரம், துணிச்சல், தேவ நம்பிக்கையும் கொண்ட ஒரு நபராக யோனத்தான் தாவீதை பார்க்கிறார். இவர்கள் இருவருக்கும் வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க ஏறக்குறைய ஒரு சேம் வயது இருக்கலாம், அல்லது யோனத்தானுக்கு ஐந்து வயது கூட இருக்கலாம், அல்லது ஏறக்குறைய இந்த ரேஞ்சுக்குள்ளதான் அவங்க சேம் வயசு இருக்கணும், இல்லைன்னா ஒரு ஐந்து வயதுக்குள்ள கூட இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் ஒரு ஒற்றுமை என்னவென்றால் மிகவும் தைரியசாலிகள், அன்பு செலுத்தக்கூடியவர்கள், தேவனை முன்பதாக வைக்கக்கூடியவர்கள், இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு மனிதர்கள் இருவரும். ஆனால் இருவரும் வெவ்வேறு பின்னணியை சேர்ந்தவர்கள். ஒருவர் பாமர தகப்பனுடைய மகன், இன்னொருவர் ராஜாவின் மகன்.
ஒருவர் மூத்த குமாரன், யோனத்தான் மூத்த குமாரன், இன்னொருவர் கடைசி இளைய குமாரன். நீங்க பாத்தீங்கன்னா இந்த இருவரும் குறித்து வேதாகமம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்னா இதை தான் சொல்ல வேண்டும் என்று வேதாகமம் ரொம்ப அழகா சொல்லுது. யோனத்தான் தான் போட்டிருந்த அந்த பிரம்மாண்டமான சால்வையை எடுத்து தாவீதுக்கு போடுறாருன்னா, அவருடைய பட்டயத்தை எடுத்து தாவீதுக்கு கொடுக்கிறாருன்னா, எவ்வளவு தூரத்துக்கு தாவீதை தன் மனதார நேசித்திருந்திருப்பாரு. இத்தனைக்கும் ஒரு ராஜாவின் மகன் அவ்வளவு தாழ்மையாக ஒரு விவசாயி அல்லது ஒரு பாமர மகனுடைய பாமர ஒரு நபருடைய மகனை ரொம்ப ஆழமாக நேசிக்கிறாரு. இவர்களுடைய உறவை பைபிள் ரொம்ப அழகா சொல்லுது. அவ்வளவு ஒரு நெருங்கிய தொடர்பையுடைய ஒரு உறவு. காரணம் என்னன்னா, இவர்கள் இருவருமே தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தார்கள். வேதத்துல யோனத்தானும் மரணம் மட்டும் கூட தாவீதுக்கு துரோகம் செய்ததா நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. தாவீதும் யோனத்தானுக்கு துரோகம் செய்ததா பார்க்க முடியாது. அடுத்தது மரிக்க மட்டுமே சவுலுக்கு சவுல் தாவீதை கொல்லணும்னு நினைச்சாரு. ஆனா யோனத்தான் தாவீதை தப்பு வைக்கணும்னு நினைச்சாரு. அப்பா கொல்லணும்னு நினைக்கிறாரு, ஆனா மகன் தப்பு வித்து காக்கணும்னு நினைக்கிறாரு. எவ்வளவு ஒரு நெருங்கிய உறவுங்க அவங்க ரெண்டு பேத்துக்கும். ஒரு பியோர், ஒரு ஒரு சுத்தமான ஒரு நல்ல உறவு இவர்களுக்கு இருந்ததாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக தாவீது சவுலின் மேல், சவுல் தாவீதின் மேல் பொறாமை கொள்கிறார். எதனால இந்த பொறாமை வந்துச்சுன்னா, இவரு கோலியாத்தை வெட்டி கொண்டாருல்ல, அந்த புகழ் எல்லா இடங்களுக்கும் போய் அந்த நேரத்துல சில பெண்கள் கூடி பாட்டு பாடுறாங்க. என்ன பாட்டுனா, தாவீது கொன்னது பதினாயிரம் பேரு, ஆனா சவுல் கொன்னது ஆயிரம் பேரு. தாவீது கொன்னது பதினாயிரம், சவுல் கொன்னது ஆயிரம்னு பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டு சவுலுக்கு விசனமாக ஆகிறது. ஆனால் நீங்க பாத்தீங்கன்னா தாவீது சவுலுக்கு உண்மையா கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யறாரு, நேர்மையாக இருக்கிறாரு. சவுல் தாவீத படைகளின் தலைவனாக ஆக்குறாரு. ஏற்கனவே வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அப்பொழுது அவருக்கு இருந்த ஒரு இருபது வயசு சொச்சம் தான் இருக்கணும். அந்த நேரத்துல படைகளுக்கு தலைவனாகிறாரு. காரணம் என்னன்னா, அவர் ஞானமானாய் நடந்து கொண்டார். ஞானமல்ல ஞானமுள்ள யுக்திகளை கையாண்டு போர்களை வெற்றி கண்டார் என்று பார்க்கிறோம். ரொம்ப ஞானமா அவர் நடந்து கொண்டார் அந்த தாவீது. காரணம் என்ன, அவருக்குள் பரிசுத்த ஆவியானவர், தேவ ஆவி இருந்ததனால் அவர் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் சிறப்பாக ஆனது. மக்கள் மத்தியில் அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருந்ததாக நாம் பார்க்கிறோம். இப்ப ஜனங்கள் இப்படியாக பாடும் பொழுது, முதல்ல நல்ல ஒரு உறவுல இருந்த சவுலுக்கு பொறாமை குணம் அதிகம். சவுலுக்கு பொறாமை, சொந்த மகனுடைய வெற்றியே தன் வெற்றி என்று எடுத்துக்கொண்டார். பொறாமை குணத்தின் நிமித்தமாக இந்த பாடல் சவுலை என்ன செய்யுதுன்னா ரொம்ப ஜேலஸ் ஆக்குது, பொறாமை ஆக்குது. அப்ப சொல்றாரு, தாவீதுக்கு பதினாயிரம், எனக்கு ஆயிரமா, இன்னும் ராஜ்யம் மட்டும்தான் அவனுக்கு என்ன செய்யல, கொடுக்கப்படலைன்னு. அன்னைக்கிலிருந்து சவுலின் மனதில் தாவீதுக்கான ஒரு கெட்ட எண்ணம் பிறக்கிறது. என்ன காரணம் இதெல்லாம்? ஒண்ணு, தாவீதுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் மக்கள் மத்தியில. ரெண்டு, கொலிய யாரும் கொல்ல முடியாத இடத்துல கொலியாத்து கொன்னாரு. மூன்று, சாமுவேல் சொன்னது இவருக்கு ஞாபகம் இருக்கு, ராஜ்யம் முன்ன விட்டு ஆண்டவர் எடுத்துட்டாரு சவுலுக்கு நல்லா தெரியும். அப்ப சவுல் ஒவ்வொரு பொழுதும் யாரு புகழ் பெற்றாலும் அதை பார்க்கிறாரு. ஓ, ராஜா அவர்கிட்ட போயிருந்தா, இப்படியாக சாமுவேல் சொன்னாரே, இந்த ஒரு எண்ணம் அவர் கொண்டு இருந்துகிட்டே இருக்கு. தன்னுடைய ராஜ்யத்தை தக்க வைத்துக் கொள்ள யார் எழும்பினாலும் அதை அழிக்கணும், அவர்களை கொல்லணும்னு அவருடைய எண்ணம் இருந்து கொண்டே இருந்தனால்தான் தாவீது அதே கண்ணோட்டத்துல பார்க்கிறாரு. பாத்தீங்களா, தேவ ஆவி ஒரு ஒரு நபருக்குள்ள இல்லைன்னா எவ்வளவாக எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு அவர்கள் துன்பப்படுத்துவதற்கும் அல்லது பொறாமை கொள்வதற்கும் போறாங்கன்னு. ஒரு நாள் அவர் மேல எப்பயும் வரக்கூடிய அந்த பொல்லாத ஆவி அவர் மேல் இறங்குகிறது. வழக்கம் போல் தாவீது இசை வாசிக்க போறாரு. அப்ப அந்த நேரத்துல அந்த பொல்லாத ஆவி பொல்லாத ஆவி செய்ததாக நம்ம இங்க நினைக்க முடியாது. அவர் மேல் பொல்லாத ஆவி இருக்கு. ஆனா அவரோட குணம் துர்க்குணத்துல இருக்கிறனால, சவுலை குறித்தான துர்க்குணம் அவருக்குள் இருக்கிறதுனால கொல்லணும்னு பாக்குறாரு.
அவர் கையில அந்த நேரத்துல ஒரு ஈட்டி இருந்ததாம். அந்த ஈட்டியை எடுத்து வீசுறாரு தாவீதை பார்த்து. இந்த மாதிரி இரண்டு மூன்று தடவை அவர் செய்து இருக்கிறாரு. அந்த நேரத்துல தாவீது, ஆண்டவர் தாவீதை காப்பாற்றினாரு, தப்பி விலகி போறாரு. சவுலுக்கு நல்லா தெரியுது, கர்த்தர் தாவீதோடு இருக்கிறாரு, கர்த்தர் தாவீதோடு இருக்கிறாரு, தன்னை விட்டு விலகி போனார் என்று தாவீதுக்கு நல்ல, சவுலுக்கு நல்லா தெரிகிறது. பாருங்க, ஒரு காரியத்தை வாசிக்கிறேன். ஒரு தலைவர் தன் கீழ் உள்ளவரின் வெற்றியை கண்டு பொறாமைப்படும் போது அல்லது அச்சமடையும் போது அது அவரது பலவீனத்தின் அடையாளம். என்னைக்குமே நம்மளுடைய நம்ம கூட அல்லது நம்ம நம்மளை காட்டிலும் குறைவா இருக்கக்கூடியவர்கள் சாதிச்சாங்கன்னா அல்லது வெற்றி கண்டாங்கன்னா நம்ம ஊக்குவிக்கணும். அவர்களை குறித்து பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமையின் ஆவிதான் வீழ்ச்சியின் ஆரம்பம் என்று நம்ம பார்க்கிறோம். பொறாமையின் ஆவிதான் வீழ்ச்சியின் ஆரம்பம். நிறைய நேரங்கள் இந்த பொறாமையின் ஆவியின் நிமித்தமாக தான் நிறைய பேர் விழுந்து போறாங்க. ஏதாச்சும் உதாரணத்துக்கு வச்சுக்க, சர்ச்சில் யாருக்காச்சும் ஏதாச்சும் நல்லது நடந்துச்சுன்னா முடிஞ்சு, ஒரு சிலர் வயிறு எரிஞ்சிருவாங்க. தாவீதுக்கு அந்த பொறாமை குணம் இருந்துச்சுங்க, அதனால்தான் வீழ்ந்து போனார். அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா தாவீது என்னைக்குமே ஆண்டவர்கிட்ட உண்மையா நடந்து கொண்டாரா. இந்த இந்த புகழ்ச்சி இருக்குல்ல, வேத அறிஞர்கள் ரெண்டு விதமா சொல்றாங்க. இந்த புகழ்ச்சி ஒன்று பிசாசானவனால் வந்து ஒரு சோதனையா கூட இருக்கலாம். தாவீது எப்படியாச்சும் விழத்தள்ளணும்னு, ஏன்னா ஆண்டவர் நியமிச்சிட்டார்ல அந்த புகழ்ச்சியை கொடுத்து. அது வரைக்கும் அவருக்கு அந்த மாதிரி யாருமே புகழ்ந்ததில்லை. சொந்த அண்ணனே அவரை ஏசுறாரு, அப்பா அவரை பேர் கூட சொல்லல, சாப்பிட அந்த பலி செலுத்தி பந்திக்கு சாப்பிட கூட கூப்பிடல. இப்ப தன்னுடைய வாழ்க்கையில் அவர் இப்படியாப்பட்ட ஒரு புகழை சந்தித்ததே இல்லை தாவீது. அப்ப இந்த புகழ்ச்சி வரும் பொழுது அவர் விழுந்துருவாருன்னு பிசாசானவன் அவரை கவிர்க்கிறதுக்கு சித்த நினைச்சிருக்கலாம். ஆனால் தாவீதுக்கு அந்த புகழ்ச்சி தலகணத்தை கொடுக்கலங்க. ரொம்ப தாழ்மையாக இருந்ததாக நம்ம இந்த பா பாடங்கள்ல படிக்கிறோம். ரொம்ப தாழ்மையாக அந்த புகழ்ச்சியினால் அவர் பெருமை கொள்ளாதபடி இன்னும் எவ்வளவு தன்னை தாழ்த்த முடியுமோ, மக்களிடத்துல சேவை செய்ய முடியுமோ அப்படியாக இருந்தார். மக்கள் மத்தியில அவர் கனம் பெற்றார் என்று சொல்லப்படுகிறதுல அவர் எஸ்மேனா இல்ல மக்கள்கிட்ட, மக்கள் செய்யக்கூடிய தப்புக்கு உக போல, அவர்களோட ஒத்துழைத்து போல, அல்லது அவரு எஸ்மேனா இல்ல, எது செஞ்சாலும் ஓகே, கண்டிக்கக்கூடிய நேரத்துல மக்களை கண்டித்திருக்கிறாரு. நியாயமாக இருக்கக்கூடிய இடத்துல நியாயமாக நீதியாக இருந்திருக்காரு. ஏன் அவர் புகழ் போச்சுன்னா அந்த புகழ் அவர் தலகணத்துக்கு போல தேவனுக்கு உண்மையா இருந்தாரு, மக்கள் மத்தியில அவர் செல்வாக்கோட இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த கொல்லணும்னு என்ன நினைச்ச காட்சி அவர் தப்பித்து போறது சவுலுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, ஆண்டவர் அவரோட இருக்கிறாருன்னு. அப்ப கூட வச்சுக்கிட்டு இருந்தா அவருக்கு ரொம்ப பொறாமையாவுது. அதனால அவரை என்ன செய்யறாரு, அரண்மனையை விட்டு வேற இடத்துக்கு அவரை வேலைக்கு அனுப்பிடுறாரு. அங்க கூட அவரு வளர்ந்து கொண்டே போறதை நாம் இங்க பார்க்கிறோங்க. தாவீது அரண்மனையின் சேவை செய்யறதுல இருந்து அல்லது அரண்மனை இந்த மாதிரியான காரியங்கள்ல அதிகாரியிலிருந்து படைக்கு அதிகாரியாக போறாரு. அந்த நேரத்துல சவுல் ஒரு வாக்கு கொடுத்திருந்தால, தன்னுடைய மகளை கட்டி கொடுப்பேன்னு, தன்னுடைய மூத்த மகளை. ஆனால் சவுலுக்கு அது மனதில்லை. இந்த கட்டி கொடுக்கிற நேரத்துல அந்த மகள் இன்னொருவருக்கு மனைவியா போயிடுறாங்க. ஆனால் ரெண்டாவது மகள் சவுலை, சவுலின் ரெண்டாவது மகள் தாவீதை நேசிக்கிறாங்க. ஆனால் அப்ப கூட சவுலுக்கு மனசுல கட்டி கொடுக்கறதுக்கு என்ன செய்யறாருன்னா, வேலைக்காரர்களை வச்சு சொல்றாரு, ராஜாவுடைய டெஸ்ட் பண்றாரு தாவீதை, ராஜாவோட மருமகன் ஆகிறதுக்கு உங்களுக்கு தாங்க தகுதி இருக்கு இப்படியானு புகழ்றாங்க தாவீதை. ஆனா தாவீது சொல்றாரு, இல்லப்பா அவர் ராஜாப்பா, நான் ஒரு கணமும் அவருக்கு தகுதியான இல்லைன்னு. அப்புறம் சவுல் சொல்றாரு, சவுலுக்கு இதை எடுத்து போய் சொல்றாங்க. சவுல் சொல்றாரு, நீங்க சொல்லுங்க, ஆஹ் ராஜாக்கு மருமகனானா அவரு பெலிஸ்தருடைய என்னது நூறு நுனித்தோள்கள், ஆண்களின் நுனித்தோள்கள் கொண்டு வரப்படணும், அப்ப அவர் பிரியமா தன் மகளை தருவார். தாவீது போய் இருநூறு பெலிஸ்தர்களுடைய ஒன்று நுனித்தோலை எடுத்துட்டு வந்து தாவீது சவுலுக்கு கொடுக்கிறாரு. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணம் பண்ண மகள், ஆஹ் அவ தாவீதுடைய இரண்டாவது மகள், வேத அறிஞர்கள் சொல்றாங்க, புகழுக்காக தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க தவிர அவர் ஒரு தேவ பயமிக்க ஒரு நபர் என்று சொல்லி அதை பார்த்து அவர்கள் கல்யாணம் பண்ணல. ஏன்னா பிற்பாடு அந்த அந்த மகள் தாவீது கடவுளுக்காக கொண்ட வைராக்கியத்தை தப்பா பேசினாங்க. அதனாலதான் வேத எழுத்தாளர்கள் அப்படி சொல்றாங்க, தாவீதுடைய புகழ் வளர்ந்து கொண்டு போகுது. அதனாலதான் அவர்கள் தாவீதுக்கு தாவீதின் மேல் ஒரு அட்ராக்ஷன் வந்திருக்கும், ஒரு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கும்னு இன்ஃபெக்டுவேஷன் சாரி இன்ஃபெக்டுவேஷன் வந்திருக்கணும்னு சொல்லி சொல்றாங்களே தவிர ஆஹ் அவர் ஒரு உண்மையான ஒரு அது அன்பாக இருந்திருக்காது என பிற்பாடு அவரை தப்பாக பேசுகிறார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனங்களே, ஆனால் இந்த புகழ் எதுவுமே தாவீதுடைய தலகணத்துக்கு கொடுக்கலங்க. அவருடைய புகழ் இன்னும் வளர்ந்து கொண்டுதான் போனது. இன்றையுள்ள அதிகாரம் ஒரு நல்ல நண்பர்கள் உருவானதை நாம் பார்க்கிறோம். தேவ ஆவி ஒருவன் கிட்ட இல்லைன்னா எந்த எக்ஸ்ட்ரீமும் செய்வான் என்பதையும் நாம் பார்த்தோம். அடுத்ததாக தேவ ஆவியானவர் ஒருவருக்குள்ள இருந்தார்னா எவ்வளவு புகழ் மேட்டின்மை வந்தாலும் தன்னுடைய தாழ்மையை விட்டு அவர் நகரமாட்டார் என்பதையும் நாம் பார்த்தோம். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, நல்ல அதிகாரத்துக்காக நன்றி. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. தாவீதுக்குள்ள அந்த ஒரு தாழ்மை, தாவீதுக்குள்ள இருந்த அந்த ஒரு பொறுமை, தாவீதுக்குள்ள இருந்த அந்த ஒரு ஆஹ் தேவ பயம் எங்களுக்குள்ளேயும் இருக்க கிருபை செய்யும் கர்த்தாவே. இந்த நாள் எங்களுக்கு சமாதானமான நாளாக இருக்கட்டும். தேவனே, உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியவர்களாக, தாழ்மையோடு இருக்கக்கூடியவர்களாக, பொறுமையோடு இருக்கக்கூடியவர்களாக, எங்கள் வாயின் வார்த்தைகள் அன்பினால் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, எங்களோடு பழகக்கூடியவர்களுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கவும், ஆண்டவரே ஒரு நாளும் அவர்களை தப்பாக பேசாதபடியும், அவர்களுக்கு அவர்களை நாங்கள் மேக்யூஸ் பண்ணி கொள்ளாதபடியும் பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா. இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளம்.